Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் சம்பாதிச்சதில் பெரிய சம்பாத்தியமாக எதை கருதுறீங்க அப்படின்னு கேட்டால் நம்ம கொஞ்சம் ஸ்டக் ஆயிடுவோம் தான். நம்ம பணம் சம்பாதிச்சோம், வீடு சம்பாதிச்சிருக்கோம், நிறைய பேங்க் பேலன்ஸ் வச்சுருக்கிறோம், இதெல்லாம் பெரிய சம்பாத்தியம்னு சொல்கிறதா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதெல்லாம் ஒரு பெரிய சம்பாத்தியமே கிடையாதுங்க. நீங்கள் உங்களோட செயல்பாடுகளில் ஏதேனும் தவறு, ஏதேனும் விலகி செல்லும்போது அதை சுட்டி காட்டி நீ இப்போ தப்பாக முடிவெடுத்திருக்கிற, இதை நீ திருத்திக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஏதாவது ஒரு உறவு, அந்த உறவுங்கிறது சொந்தக்காரராகவும் இருக்கலாம் அல்லது நட்பாகவும் இருக்கலாம். நம்மை சுட்டி காட்டி தட் திருத்தக்கூடிய ஒரு உறவு நமக்கு வாய்ச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட பெரிய சம்பாத்தியமே கிடையாதுங்க. ஏன்ட்டா நம்ம வந்து எல்லா நேரமும் வந்து அந்த டெசிஷன் மேக்கிங்கிறது கரெக்டாகவே இருக்காதுங்க. நம்ம வந்து இந்த உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கிறது, ஒரு கோபத்தின் காரணமாக எடுக்க எடுக்கிறது, நமக்குள்ளே வந்து நிறையா தடுமாற்றங்கள்லாம் அப்பப்போ வந்து வரத்தான் செய்யும். எல்லா அது வந்து மனிதர்களுக்கான இயல்பான ஒன்று தான். அந்த மாதிரி நேரங்கள்லாம், டேய் நீ அந்த இடத்துல நீ அந்த மாதிரி சொன்னது தப்புடா, அந்த ஒரு வார்த்தையை நீ விட்டுருக்கக்கூடாது, அல்லது நீ இந்த முன்னக்கூடியே வந்து இந்த மாதிரி பேசின பார்த்தியா, அல்லது நீ அவனை பற்றி நீ வந்து நினச்சிருக்க பார்த்தியா, அது ரொம்ப ரொம்ப தப்புடா, அவன் அந்த மாதிரிலாம் கிடையாதுடா, இல்லைடா நீ அவங்ககிட்ட பேசினது தப்புடா, நீ வந்து ஒரு மன்னிப்பு கேட்டுரு, உண்மையிலே நீ பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு, நீ தப்பாக போகிற, இந்த மாதிரி பண்ணாத, இப்படிலாம் வந்து திருத்தக்கூடிய ஒரு உறவு, ஒரு நண்பராகவோ ஒரு உறவினராகவோ ஒருத்தர் வாச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவரோட பேச்சை நீங்களும் மதிக்கக்கூடியவராக இருக்கணும். நீ பாட்டு சொல்லிட்டு போ, நான் என்ன கேட்க போகிறேன் அப்படின்னு இருந்தால் அது வந்து சம்பாத்தியம் கிடையாது. அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும், அவர் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு திருத்திக்கக்கூடிய ஒரு நட்பையோ உறவையோ சம்பாதிங்களோ, அதை விட பெரிய சம்பாத்தியமே கிடையாது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.